அம்மா ரோடு ரோடாக பிச்சை எடுத்து டயர்ட் ஆகுது, கொஞ்ச நேரம் படுப்போம். அம்மா ஐயோ அப்பா, இன்னைக்கு எழுந்தாச்சுப்பா. இன்னைக்கு போகிறோம், செம கலெக்ஷன் பண்ணுறோம். டெய்லியும் பிச்சை எடுக்கிறோமே, இன்னைக்கு ஒரு நாள் இந்த பிச்சையை விட்டுருவோம். விட்டுட்டு நிம்மதி சந்தோஷம் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தேடுவோம். நானும் டெய்லியும் பிச்சை எடுக்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், பழைய சோத்தா தின்றேன். இந்த நிம்மதி சந்தோஷம் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. யார்கிட்ட கிடைக்கும்? சரி, இன்னைக்கு நம்ம பிச்சையவே எடுக்கக்கூடாது. இந்த நிம்மதி சந்தோஷமும் யார்கிட்ட கிடைக்குதோ அவன்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். யார் வராங்கன்னு தான் பார்ப்போம்.
Hello hello sir, sir hello sir, sir sir நான் நாளைக்கு வரேன் சார். சார் சார் நான் ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்றைக்கி ரொம்ப பிஸி எனக்கு டேட்டில்.
யார் இவன்?
சார் சார் ஏய் கூட்டு போங்கடா அவனை, அட்டு முடிச்சுட்டு போகிறான்.
பார்க்கவே செம்ம ஸ்டைலாக இருக்கிறாரு, ஹீரோ மாதிரி இருக்கிறாரு.
ரொம்ப தொடாதடா.
இவர்கிட்ட இந்த நிம்மதி சந்தோஷம் கிடைக்குமோ? கேட்டு பார்ப்போம்.
டேய் அந்த டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாம் அன்றைக்கி போகிறோம் செய்கிறோம்.
சார்,
டேய் தள்ளுறான் அவனை, ஓரம் தள்ளுறான். டேய் அந்த டேட் சொல்லிட்டியா?
ஐயா,
டேய் அந்த டேட் சொன்னியா இல்லையாடா?
சாமி, ஐயா,
சொல்லிட்டேன் சார். யோ என்னையா வேணும் உனக்கு இப்போ?
ஐயா, ஐயா, ஐயா
ஏய் இருடா சொல்லியா?
சார், நீங்கள் பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கிறீங்க.
எப்படி அழகாகிறனா?
சும்மா சொன்னேன்
சரி சரி, ஏய் என்னன்னு சொல்லு.
சார்.
ஆ
நான் வந்து ரொம்ப நாளாக நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் சுற்றி நிற்கிறேன் சார்.
ஓகே, நிம்மதியா?
எவ்வளோதான் பிச்சை எடுத்தாலும் சந்தோஷமே இல்லை சார் வாழ்க்கையில்.
அப்படியா?
ஆமாங்க சார். உங்களை பார்த்தா நிம்மதி நல்லா சந்தோஷமாக இருக்கிறீங்களே சார்.
எனக்கு தெரியும். சொல்லிட்டா?
சொல்லுங்கள் சார்.
இருடா சொல்லிட்டா?
சொல்லுங்கள் sir.
Go straight. Okay, go straight.
sir என்ன சார்?
ஸ்ட்ரெயிட்டாக போடா,
இங்கிலீஷ் பீஸ் தெரியாது சார்.
நேராக போ,
நேராக போனோம்.
ரைட் சைடு திரும்பு,
இங்கிலீஷ் பீஸ் தெரியாது சார்.
சோத்து கை பக்கம் திரும்புடா.
சோத்துக்கை, ஆ சோத்துக்கை தெரியும். ஆ ஆ தெரியும்.
புரியுதா?
Okay sir.
சோத்து கை பக்கம் திரும்பு.
ஆ சரி.
மஞ்சா கலரில் ஒரு வீடு இருக்கும்.
மஞ்சா கலரு.
ஆ மஞ்சா கலரு, அந்த கலரில் ஒரு வீடு இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போ.
சார் இங்கிலீஷில் சொல்லாதீங்க சார்.
போடா, நேராக போடா.
ஆ நேராக அப்படி சொல்லுங்கள் சார்.
இது இங்கிலீஷ் தான்டா. என்னடா போ, உள்ளே போயிட்டியா?
சொல்லுங்கள் சார். ஆ போயிட்டேன் சார்.
ஒரு புக்கு ஓப்பன் பண்ணுற.
ஆ சரிங்க சார்.
சத்தியமாக எனக்கு தெரியாதுடா,
சார்
சத்தியமாக தெரியாதுடா,
ஒரு ஹீரோன்னு இப்படி சொல்லாமா சார்? நிம்மதி சந்தோஷம் எங்கே சார் கிடைக்கும்?
தெரியாதுடா, சத்தியமா எனக்கே தெரியாதுடா. டேய் போடா.
என்ன சி.
ஒரு 100 கோடி சம்பாதிக்கிறான் படத்தில், ஒரு நிம்மதி சந்தோஷமே இல்லையா? சரி, வேற யாரா தேடி பார்ப்போம், யார் கிடைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஐயோ இந்த காமெடி அடாடா இதா ஆடாடாடா ஆமா இது நண்பன் அமிச்சானே.
இவன் யாரா பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான்,
ஐயோ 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 எப்பா இதான் இது இவ்வளோ காமெடியா இருக்குது.
என்ன சிரிக்கிறான், கத்துறான்.
ஐயோ ஐயோ ஐயோ
இவன்கிட்ட கேட்டு பார்ப்போமோ, அந்த நிம்மதி சந்தோஷம் இவன்கிட்ட இருக்குமோ? ஐயா
டேய் யாரா நீ?
சார்,
ஐயோ
சார் வாங்க சார். சார் சார், நான் ஒரு பிச்சைக்காரன் சார்.
யாரா நீ? என்னப்பா வேணும்? இந்த போ
சார்
சொல்லுப்பா.
நீங்கள் பிச்சை போகலன்னா கூட இருந்துட்டு போகுது சார்.
அப்போ ஓகே சொல்லுப்பா.
சார் நானும் ரொம்ப நாளாக இந்த நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் சுற்றின்னு இருக்கிறேன் சார்.
நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் சுற்றி நிற்கிறியா?
ஆமாங்க சார்.
ஆ
உங்களை பார்த்தா பயங்கர நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது சார்.
ஆமாப்பா.
அப்போ நிம்மதி அதில் தான் இருக்குதா?
இதுக்குள்ளியா?
ஆ
இதுக்குள்ளியா?
ஆமாம் சார்.
எப்பா நான் பார்க்க தான்ப்பா ஏதோ கொஞ்ச நேரம் சந்தோஷம் இருக்கிற மாதிரி நடிக்கிறேன்ப்பா.
ஆ
இதுக்குள்ளெல்லாம் ஒரு சந்தோஷமும் இல்லைப்பா. சும்மா ஒரு டைம் பாஸுக்கு நம்ம சும்மா ஓப்பன் பண்ணலாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன்ப்பா. யூஸ் பண்ணதுலேருந்து என் நேரமே வேஸ்ட்டாக போச்சுப்பா. உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குன்னு நானும் தேடி தேடி பார்க்குறேன். ரீல்ஸை தான்ப்பா தள்ளுறேன். உண்மையான சந்தோஷத்தையே என்னால் கண்டுபிடிக்க முடியலப்பா. உனக்கு எதுனா தெரியுமாப்பா?
சார் அது தெரியாம தான் சார் நான் அலைஞ்சுன்னுக்கிறேன். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஃபோனில் நிம்மதி இல்லையா?
ஃபோனில் நிம்மதி இல்லைப்பா.
என்ன சார்?
உனக்கு நிம்மதி எதுனா கிடச்சிச்சின்னா எனக்கு வந்து சொல்லுப்பா. இங்கே தான் பார்க்குவேன், இங்கே தான் ரீல்ஸ் நோண்டுப்பேன்.
சரி சார், சொல்கிறேன் சார். நான் அந்த கோயிலுக்கிட்ட தான் பிச்சை இருப்பேன். நான் வந்து சொல்கிறேன் சார்.
அப்போ நான் வந்துடுறேன்ப்பா.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
நன்றிப்பா.
சார் டெய்லியும் ஃபோன் பார்க்குறான், ரீல்ஸாக போடுறான், டான்ஸ் ஆடுறான், அதுலேயும் நிம்மதி இல்லையா? யார்கிட்ட தான் நிம்மதி இருக்கும்? சரி, அடுத்த ஆள் யாரா வராங்களான்னு பார்ப்போம். யார்? ஏய் ஏய், யாரா அவன்? ஐயோ, என்ன ஒரு மாதிரி வரான். இவங்கிட்ட கேட்போமா? பாட்டில் இந்த மண்டையை வச்சிருவானோ? ஐயா கருமம், இப்படி கப்படிக்குது
ஏய் யாரா நீ?
சார்.
எங்கடா இருக்கிற?
சார் இங்க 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 பாருங்க சார்.
ஆ சொல்றா.
சார் கருமம், என்னத்த தான் குடிச்சிட்டு வந்தானோ.
என்னடா இந்த குச்சாலாம் சந்தோஷமாகுன்றாங்க, என்ன இல்லை
சந்தோஷமா சார்? குடிச்சது போதும் சார், இங்க வாங்க சார்.
சொல்றா.
சார் நானும் ரொம்ப நாளா நிம்மதி சந்தோஷம் இல்லாம சுத்தின்னு இருக்கிறேன் சார்.
நிம்மதி சந்தோஷமா
அது எங்க சார் கிடைக்கும்?
என்னடா இப்படி கேட்ட?
எங்கே சார் கிடைக்கும்? ஏன் சார் ஃபீலிங்ஸ் ஆகிட்டீங்க?
எல்லாரும் சொன்னாங்கடா, இதை குடித்தா நிம்மதி சந்தோஷம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரும்னு சொல்லிட்டு. இதை நான் குடிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு நாள் கூட அந்த நிம்மதி சந்தோஷம் என் வாழ்க்கையில் வந்தது இல்லைடா. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, இதுக்குள்ளே அடிமை ஆகிட்டேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அந்த நிம்மதி சந்தோஷம் மட்டும் ஒவ்வொரு நாளும் இதில் தேடினே இருக்கிறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேன்து. உனக்கு அந்த நிம்மதி சந்தோஷம் எங்கன்னா கிடைச்சா எனக்கு சொல்கிறியாடா?
சொல்கிறேன் சார்.
கண்டிப்பாக சொல்லுவியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
இல்லைடா.
சரிங்க சார். ச்சே, ஒரு குடிகாரன் கூட நிம்மதி இல்லை. அவங்ககிட்ட நிம்மதி இருக்கு பார்த்தா அவங்ககிட்ட இல்லையே. வேற யார் கிடைப்பாங்க? 3 ஆளை பார்த்துட்டோமே, நிம்மதியே கிடைக்கலையே. அடுத்த ஆள் யார் வராங்கன்னு பார்ப்போம். ஏய், பயங்கர ஸ்டைலாக வராரு, கோட் ஷூட்லாம் போட்டுக்கிறாரு. யார் இவரு? நம்மளை விட கலராகிறாரு. டெய்லியும் குளிப்பாரோ? Sir sir,
Hello, Mr. Mark. Yes, I'm here.
என்ன பேசுறாரு?
It will take some time, man.
Hindi பேசுறாரோ? ஹிந்திக்காரா இருப்பாரோ?
No, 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 the salary is already credited. But there is no increment bonus, man.
கலரை பார்த்தாவே தெரியுது ஹிந்திக்காரர் தான். Sir,
Hey, move. So what is the plan to...
சாமி,
Hey, move, move.
sir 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 sir, என்ன சொல்கிறானே தெரியலையே.
Don't come near me. Move aside, stay away from me.
இவன்கிட்ட போவோமா போவேனாவா?
Yes, Mark. Definitely I will do that. We can plan that tomorrow. Is it? Hi, don't touch.
Sir Sir sir,
What? Tamil?
Tamil Tamil Tamil, அப்பா தமிழ் தெரியுது, Tamil.
Poor beggars. பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
Sir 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 sir, என்ன பாக்கெட்டில் கை விடுறாரு?
என்னய்யா வேணும்?
சார் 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 சார், நான் பிச்சை எடுக்க வரல சார்.
இந்தா வேணும் எனக்கு, போ. எஸ் மேன்.
சார்
உனக்கெல்லாம் என்னய்யா தேவை இருக்கு?
சார், இன்னைக்கு நான் லீவ் விட்டேன் சார் பிச்சை எடுக்கிறதுக்கு.
பிச்சை எடுக்கிறது தான் தேவையே. இதுதானே வேணும், எடுத்துன்னு போ. ஐ don't disturb, I have so much business.
Sir
உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு போயிடுறேன் சார்.
டிஸ்டர்ப் பண்ணாத, வெயிட் பண்ணு. ஆ yes Mark.
ரொம்ப நடிக்கிறாரே
Okay, just a minute Mark. சொல்லியா என்னய்யா வேணும் உனக்கு?
சார். உங்களை பார்த்தா செம ஸ்டைலாக இருக்கிறீங்க சார். என்ன சார் சோப் போடுறீங்க?
சிந்தால் சோப்பு.
சார் உங்களை பார்த்தா ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே சார்.
நீ என்ன சோப் போடுற? நீ என்ன சோப் போடுற?
சார் செங்கல் செங்கல் சார்.
போட்டாதானன்றியா? செங்கலா? ஆ சரி சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
சார் உங்களை பார்த்தா பயங்கர நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது சார். சைலாக இருக்கிறீங்க சார்.
ஏய், உனக்கு தெரியுமா நான் யாருன்னு?
தெரியாது சார்.
எனக்கு ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோட பாஸ் நான். எனக்கு கீழே 10,000 பேர் வேலை செய்கிறாங்க.
10,000 பேரா?
10,000 பேருக்கு சம்பளம் போடுறேன்.
ஐயோ,
என்னோட இயர்லி டேர்ன் ஓவர் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ சார்?
வருஷத்துடைய வருமானம் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ சார்?
அதுக்கு உனக்கு அறிவு பத்தாது. நான் என்ன சொல்கிறேன்னா, அத்தனை பேருக்கு சம்பளம் போடுறேன்.
அப்போ நம் சார்
என்கிட்ட பணம் கொட்டி கிடக்குது. நான் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்.
பணம் கொட்டி கிடக்குதா
ஏய் மேன், உனக்கு இந்த உலகத்தோட நம்பர் 1 பணக்காரன் யாருன்னு தெரியுமா?
சார்? தெரியும் சார், மோடி
யாரு? அது இந்தியா இல்லடா.
சார்.
உலகத்தோடைய நம்பர் 1 பணக்காரன் யாருன்னு தெரியுமா?
உலகத்துலையா? நான் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போகல சார்.
எலான் மஸ்க் கேள்விப்பட்டுக்கிறியா?
எல்லாமே புஸ்கா ஆ மஸ்கு
எலான் மஸ்க். விஸ்கி இல்லை, மஸ்கு. விஸ்கி இல்லை, மஸ்கு. சரி மக்கு, இது என்னன்னா, அடுத்த வருஷம் இதே கேள்வியை உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா, உலகத்தோடைய நம்பர் 1 பணக்காரன் யாருன்னு கேட்டா நீ என் பேரை சொல்லணும், சரியா?
சார். சரிங்க சார். அப்போ நம்ம தேடுற நிம்மதி சந்தோஷம் இவர்கிட்ட தான் இருக்குது சார். அந்த நிம்மதி கிடைக்கணும் என்ன சார் பண்ணணும்?
சீக்கிரம் சொல்லியா, எனக்கு டைம் இல்லை, சீக்கிரம் சொல்லு.
நிம்மதி கிடைக்கணும்னா என்ன சார் பண்ணணும்? உங்களை மாதிரி நிம்மதியாக இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
என்ன கேட்ட?
உங்களை மாதிரி நிம்மதியாக இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
இன்னும் ஒருக்கா சொல்லு.
உங்களை மாதிரி நிம்மதியாக இருந்தா என்ன சார்?
சத்தமா சொல்றா, கிட்ட வராதடா, சத்தமா சொல்லு.
சார் உங்களை மாதிரி நிம்மதியாக இருந்தா என்ன சார் பண்ணோம்?
நான் இத்தனை பேருக்கு சம்பளம் போடுறேன், எனக்கு காசு கொட்டி கிடக்குது. அடுத்த வருஷம் அந்த எலான் மஸ்கை தூக்கிட்டு நான் தான் மொதல் ஆளாக வரணும்னு போராடின்னு இருக்கிறேன்.
சரிங்க சார்.
அதுக்காக வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்னு நிறையா நான் வந்து அனுபவிச்சிட்டேன் வாழ்க்கையில். இப்போ கூட அடுத்த வருஷம் என்ன நம்ம எப்படி நம்பர் 1 ஆகிறதுன்னு சொல்கிறதே அதே யோசனையாக இருக்கிறேன் நான். அதில் ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குதுப்பா. ஆனால் நீ கேட்குற அந்த நிம்மதி சந்தோஷம் போட்டு தெரிலப்பா.
உங்ககிட்டே இல்லையா?
ஆமாப்பா, இல்லைப்பா.
ஷோ
ஹேய் பெக்கர், டேய் பிச்சைக்காரா வாடாங்க.
சார் சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, அந்த நிம்மதி சந்தோஷம் உனக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோயேன், எனக்கு சொல்லு.
சொல்லுங்க சார். சரிங்க சார், கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
நன்றிப்பா.
Thank you sir. சே, இவர்கிட்ட நிம்மதி சந்தோஷம் இல்லையா? பணம் கொட்டோ கொட்டு கொட்டுதுன்றாரு, நிம்மதியே இல்லையே. யார்கிட்ட தான் இருக்கும் அந்த நிம்மதி? சரி, அடுத்து யாராவது வருவாங்களான்னு பார்ப்போம். யார் வர்றது? நிம்மதி எங்கே கிடைக்குமோ, சந்தோஷம் எங்கே கிடைக்குமோ? ஏய் யாரா அவன்? ஏய் யாரு அங்க ஓடுறான் இங்க ஓடுறான்? ஹேர் ஸ்டைலே வித்தியாசமா இருக்குது. அவன்கிட்ட கேட்டு பார்ப்போமா, நிம்மதி சந்தோஷம் கிடைக்குமா? சார் வாவா
What? No English?
No
சொல்லுப்பா, என்ன வேணும் உனக்கு?
சார்.
Oh, one minute.
சொல்லுங்க sir.
That side come. Bash ball. That side, that side.
குளிச்சு ஒரு மாதம் ஆகுது சார்.
சரி, tell me.
Sir உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியே இருக்குது.
What? ஆ, நான் எங்கேருந்து வந்துக்கிறேன் தெரியுமாண்ணா?
எங்கேருந்து சார்?
ஃப்ளைட்லேருந்து வந்துக்கிறேன்.
என்ன sir?
Flight, flight.
Flight.
Yes.
எங்கேருந்து சார் வரீங்க?
அமெரிக்கன்லேருந்து.
அமெரிக்காவா?
எஸ்.
அப்போ பெரிய ஆளாக தான் இருப்பாரு.
I'm over busy.
Over பசியா?
Yo, over busy, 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 busy.
அதுக்கே சார் துப்புறீங்க?
அப்படி பேட்ஸ்மேன். சரி சொல்லுங்க.
சார் நானும் டெய்லியும் பிச்சை எடுக்கிறேன், பிச்சையே போட மாட்டேங்கிறாங்க, வாழ்க்கையும் ஒழுங்காக இருக்க மாட்டேங்குது,
ஓகே ஓகே. உனக்கு என்னதான் வேணும்ப்பா?
நிம்மதி சந்தோஷமே கிடைக்க மாட்டேங்குதுங்கய்யா.
நீ எப்படி பிச்சை எடுக்க சொல்லு பார்க்கலாம்.
நானாங்கய்யா அம்மா தாயே ஐயா.
இப்படி பிச்சை எடுத்தா வாழ்க்கையில் உனக்கு ஒன்றுமே கிடைக்காது. நான் சொல்கிற மாதிரி பிச்சை எடு.
எப்படிங்கய்யா?
நான் சொல்கிற மாதிரி செய்யணும்.
ஆ சரிங்க.
மம்மி வாடி.
மம்மி வா. ஐயா வாடின்னு சொன்னா ஏதாவது சொல்லுவாங்க.
This is American பிச்சைக்காரன்.
அமெரிக்கா பிச்சைக்காரரா?
ஆமாம், இப்படி தான் அமெரிக்காவில் பிச்சை எடுத்தா நிம்மதி சந்தோஷம் கொட்டோ கொட்டும்.
சார் அமெரிக்கா நீங்க என்ன பண்றீங்க?
பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரா?
ஓய் உனக்கு ஐயோ பாரு, நிம்மதி சந்தோஷம் வேணாவா?
அமெரிக்கால பிச்சை எடுத்துன்னு வால் சீனை போட்டுன்னு. வேணும் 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 வேணும்.
அப்ப நான் சொல்றதை கண்டுபிடிக்கிறேன்.
ஆ சரிங்க.
மம்மி வாடி.
மம்மி வாடி.
நோ டாடி வாடா.
ஐயா டேடி வாடா.
இப்படி பிச்சை எடு, வேற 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 லெவல் உனக்கு சூப்பரா இருக்கு.
நிம்மதியா இருக்கலாமா சார்?
ஓகேவா?
ஆ சரிங்க சார்.
ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பாரு.
ஆ மம்மி வாடி,
ஆ ஓகே. அது ஓகே, சூப்பர்.
டேடி வாடா. ஓகே சரி சார், சரி sir, சரி sir.
Okay, I'm go, bye.
ah okay sir, நீங்கள் போங்க சார், போங்க Sir. Shah, அமெரிக்காலேருந்து வந்து ஒருத்தர் நிம்மதி சந்தோஷம் சொல்லிட்டு போறாரு. என்னமோ சொன்னாரு, என்ன சொன்னாரு? எப்படி பிச்சை எடுக்க சொன்னாரு? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? ஆ சரி பிச்சை எடு பார்ப்போம். மம்மி வாடி. ஐயோயோ அங்கே யாரோ போடுறாங்களே, பிச்சை போடுறாங்களே.
அது ஃபாரி சொன்ன உடனே சந்தோஷம் வருது. டேடி டேடி சைடு யாருமே போடலையே. சரி நம்ம கூடுவோம். மம்மி வாடி, டேடி வாடி, மம்மி வாடி, டேடி வாடி, மம்மி வாடி, டேடி வாடி, மம்மி டேடி.
போடு.
இந்த பக்கம் வந்த ஏரியா காலி ஆயிடுவேன்.
ஐயோ அம்மா, ஐயோ இப்படி அடிச்சு போட்டு போயிட்டாங்களே. கடைசியில் ஒருத்தர் வந்தார், திங்கு திங்குன்னு மிச்சு வயிற்றுல இருக்கிறத மொத்தத்தையும் எடுத்துட்டாரு. ஐயோ அம்மா, ஐயோ நிம்மதி சந்தோஷமே எங்கேயுமே கிடைக்கலையே. அம்மா என்ன ஆ சார்?
தம்பி,
ஐயா
நான் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்ப்பா.
ஐயா யாரு நீ?
யாரு நீ, எங்கேருந்து வந்துக்கிற, எதுக்கு உன்னை இத்தனை பேர் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க, என்னாச்சு உனக்கு?
ஐயா என்ன என் மேலெல்லாம் கையெல்லாம் போகிறேன். ஐயா நான் ஒரு பிச்சைக்காரங்க ஐயா.
சரி,
நிம்மதி சந்தோஷம் வேணும்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் கேட்டேங்கய்யா.
நிம்மதி சந்தோஷமா?
ஆமாங்கய்யா.
என்னப்பா பிச்சை எடுத்துட்டு இருக்கிற, நிம்மதியும் சந்தோஷத்தையும் கேட்டுங்கிற?
எத்தனை நாள் தான் சார் பிச்சை எடுக்கிறது? நானும் நிம்மதியாக இருக்க வேணாவா
உண்மைதான்ப்பா, நான் நடந்ததெல்லாம் பார்த்தேன்ப்பா.
சார்?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
தம்பி, நீ தேடிட்டு இருக்கிறியே அந்த உண்மையான நிம்மதி சந்தோஷம், அதை தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது.
ஆமாம் சார். சார் எது சார்? எங்க சொல்லுங்க சார்.
நான் சொல்றேன் உனக்கு, நான் சொல்றேன், நீ என் கூட வா.
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
அந்த உண்மையான நிம்மதியும் சந்தோஷமும் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது.
சொல்லுங்க சார். என்ன சார் சொல்றீங்க?
அது என்ன நீ ஹீரோவா இருந்தாலும் அந்த நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்காது. அதுக்கு ஒரே ஒரு வழி இந்த பைபிள் தான். அதுக்கு தான் இந்த உலகத்துல இறைவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு பிறந்தார். அந்த இறைவனை உங்க உள்ளத்துல ஏற்றுக்கிட்டா அவரு தான் உண்மையான சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர முடியும்.
அப்படியா சார்?
ஆமா தம்பி,
நான் இப்போவே இயேசுகிட்ட வரேன் சார்.
கண்டிப்பாப்பா. நான் உனக்காக ஜெபம் பண்றேன்.
சரிங்க சார்.
அந்த ஏசப்பாவை நீ நம்பு.
நம்புகிறேன் சார்.
நீ என்ன பண்ணாலும் சரி, அந்த ஏசப்பா உன்னை நேசிக்கிறாரு.
சரிங்க. சரிங்க.
உனக்காக நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டா கண்ணு முடிக்குவாங்க.
சரிங்க சார்.
அன்புள்ள ஏசப்பா, இந்த மகனை நீங்க உண்மையான நிம்மதி சந்தோஷத்தையும் இந்த மகனுக்கு தாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே, இந்த மகனுடைய வருத்தத்தை எல்லாம் நீர் எடுத்து போட்டு இந்த மகனுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தம்பி நான் உனக்கு அந்த இயேசுவை காட்டுறேன், நீங்க வாங்க.
சார். சரிங்க சார். சரிங்க சார்.
உனக்கு அந்த இயேசப்பாவை நான் சொல்றேன். அந்த நிம்மதி சந்தோஷம் எங்க கிடைக்கிது நான் சொல்றேன்.